நம்ம கொடுக்கறத கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அவங்க சைட்லேருந்து என்ன பண்ணுமோ அந்த ஐபி 5 நாளாக வாங்கி கொடுத்துருவாங்க. எனக்கு பெஸ்ட் கன்சல்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு மூலியமாக தான் தெரியும். லைசன்ஸ்டு ஏஜென்சி, கவர்மெண்ட் லைசன்ஸ்டு ஏஜென்சிங்கிறதுனால தான் நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே அப்ரோச்சே பண்ணேன். அதனால் நான் அவங்க அதாவது எப்படி சொல்லணும்னா, நம்ம என்ன அவங்க அமௌண்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக அவங்க எல்லாமே வேலை கரெக்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு சொன்னது வந்து 30 டேஸ் சொன்னாங்க. ஆனால் எனக்கு 5 டேஸ்க்குள்ளே ஐபி வாங்கி கொடுத்துட்டாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார், என் பேர் வந்து எழிலரசன். நேட்டிவ் வந்து Kattumannar Koil,
Okay sir, okay. என்ன டிஸ்ட்ரிக்டில் வருது sir?
Cuddalore district sir.
Cuddalore district. Okay sir. இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு போகிறீங்க, என்ன பாஸில் போகிறீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம்.
நான் இப்போ போகிறது வந்து சிங்கப்பூர் போகிறேன், இ பாஸில் போகிறேன்.
ஓகே Okay sir, okay. என்னைக்கு சார் உங்களுக்கு ஃப்ளைட்டு, எங்கேருந்து ஃப்ளைட்டு உங்களுக்கு?
எனக்கு வந்து இப்போ கம்மிங் 2ஆம் தேதி காலையில் 3:30 மணிக்கு ஃப்ளைட்டு, திருச்சியிலேருந்து.
ஓகே சார், திருச்சியிலேருந்து. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ், உங்களுடைய ஐபி காப்பி, பாஸ்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டுமா சார்?
எல்லாமே கொடுத்துட்டாங்க. என் ஐபி காப்பி, பாஸ்போர்ட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் ஏஜென்சி உங்களுக்கு எப்படி தெரியும், எங்களை அப்ரோச் எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க, அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் ஃப்ரெண்டு வந்து ஜீவான்னு சொல்லிட்டு, அவங்க நேட்டிவ் திருப்பட்டூர். அவங்க தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க.
ஓகே. எப்படி சார் உங்களுக்கு அவர் ஃப்ரெண்டு?
அவங்க வந்து காலேஜ் மேட்டு.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
அவர் வந்து இப்போ 2 இயர்ஸாக பெஸ்ட் கன்சல்டன்சி மூலியமாக போனாங்க. இப்போ 2 இயர்ஸாக ஒர்க் பண்ணிருக்காரு, நல்லா ஒர்க் பண்ணிருக்காரு, சேலரி நல்லா வாங்குறாரு. அவர் வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணார், இந்த மாதிரி கவர்மெண்ட் லைசன்ஸ்டு ஏஜென்சி இருக்குது அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணார். நானும் அப்ரோச் பண்ணேன் சாரை. அப்ரோச் பண்ணோடனே அவங்களுக்கு வந்து எனக்கு நிறையா வேக்கன்சிஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. வேக்கன்சிஸ் சொன்னாங்க. 0 to 90 days வந்து வெயிட்டிங் பீரியட், ஒரு கண்ட்ரிக்கு போகணுன்னா இதான் வெயிட்டிங் பீரியட்னு சொன்னாங்க. நானும் எல்லாமே அப்ளை பண்ணேன்.
ஓகே
எல்லாம் எனக்கு வந்து டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்க.
ஓகே சார், நீங்கள் இங்கே வந்தீங்களா அதுக்கப்புறம் இங்கே ஸ்டாஃப் கிட்ட பேசிட்டு?
எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் வந்தேன், வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துட்டு போனேன். அதுக்கப்புறம் எனக்கு வேக்கன்சிஸ் அவங்களே வந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க.
ஓகே. அப்போ நீங்கள் கொடுக்கும்பொழுதே உங்களுக்கு ப்ரொப்ரேட்டர் வந்து எல்லாமே தெளிவாக பேசினாருங்களா, எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாருங்களா?
எல்லாமே எனக்கு சொன்னாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே சொன்னாங்க. இதான் ஜாப், இப்படி தான் இருக்கும், ஜாப் டீட்டெயில், இவ்வளோ ஐபி அமௌண்ட் கட்டணும் எல்லாம் சொன்னாங்க. நானும் அதேமாதிரி எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டேன். வெயிட்டிங் பீரியடும் கரெக்டாக சொன்னாங்க. நானும் வெயிட் பண்ணேன். எனக்கு ஐபி அப்ளை பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு வெப்சைட்டில் செக் பண்ண சொன்னாங்க. நான் வெப்சைட்டில் செக் பண்ணேன். வேலிட்னு வரல, பெண்டிங்னு வந்தது. அப்புறம் 10 டேஸ்க்குள்ளே வேலிட் ஆகிடும்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஒரு 5 டேஸ்லேயே வேலிட் ஆகிடுச்சு. சார் எனக்கு கால் பண்ணி வேலிட் ஆகிடுச்சு செக் பண்ண சொன்னாங்க. நானும் செக் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து விசா வெயிட்டிங் பீரியட் சொன்னாங்க. விசாவும் எனக்கு எல்லாமே கையில் கொடுத்துட்டாங்க. விசாவும் கொடுத்துட்டாங்க. எனக்கு எங்கள் ஓனரும் வந்து கால் பண்ணி பேசிட்டாங்க.
ஓகே, எங்கேருந்து சார் பேசுனாங்க?
சிங்கப்பூர்லேருந்து. இப்போ நான் போகிற ஜாப்க்கு உள்ள ஓனர் வந்து எம்டி வந்து எனக்கு கால் பண்ணி பேசிட்டாங்க.
Okay sir.
எனக்கு எல்லாமே இப்போது எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. இதான் என்னோடய IP.
Okay sir. Okay sir. Okay. இப்போ நீங்கள் இந்த ப்ராசஸ்க்குள்ளே வரும்பொழுது இது எவ்வளோ நாட்கள்னு சொல்லியிருப்பாங்க, ஜாப் கன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பாங்க, இன்டர்வியூ நடந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஆஃபீஸ்க்கு நீங்கள் எத்தனை டைம் வந்திருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொல்லுங்கள் sir.
எனக்கு நான் இந்த ஆஃபீஸ் வந்து ஒரு நான் 2 டைம்ஸ் வந்திருப்பேன். ஃபஸ்ட் டைம் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக வந்தேன் first time.
Okay
Second time வந்து ஐபி அப்ரூவ்டு ஆன பிறகு பேமெண்ட் கொடுக்கறதுக்காக வந்தேன். இப்போ வந்து என்னோடய ஐபி வாங்குறதுக்காக வந்திருக்கேன்.
okay okay
IP, ticket, passport எல்லாம் வாங்குறதுக்காக வந்திருக்கேன்.
ஓகே ஓகே சார். எவ்வளோ நாள் சார் இந்த ப்ராசஸிங் ஆச்சு? ஆனால் எவ்வளோ நாட்களுக்குள்ளே முடிஞ்சிருக்கு?
எனக்கு வந்து 90 டேஸ் சொல்லி சொன்னாங்க. ஆனால் எனக்கு வித்தின் ஒரு 30 டேஸ்லேயே எனக்கு எல்லா ப்ராசஸ் முடிஞ்சு ஐபி கையில் கொடுத்துட்டாங்க.
Okay sir. So இப்போ இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் நடந்திருக்கும்ல உங்களுக்கு ஃபஸ்ட்டு?
எனக்கு வந்து குரூப்பில் மெசேஜ் பண்ணாங்க, இந்த டைமுக்கு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
அதே டைமுக்கு இன்டர்வியூ கால் வந்தது. நான் பேசினேன்.
எங்கேருந்து சார் பேசுனாங்க?
சிங்கப்பூர்லேருந்து பேசினாங்க. பிஃபோராகவே எனக்கு சார் வந்து இப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டாங்க. ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் ப்ரிப்பேர் பண்ணி வீட்டில் வெயிட்டிங்கில் இருந்தேன். அதேமாரி எனக்கு கால் வந்தது. நானும் அப்போ அட்டன் பண்ணேன். எனக்கு எல்லாமே பயப்படாமல் பேசினேன். எல்லாம் எனக்கு ஓகே ஆயிடுச்சு.
Okay sir. So இது நீங்கள் பேசுனதுக்கப்புறம் எவ்வளோ நாட்களுக்குள்ளே ஐபி அப்ளை பண்ணி உங்ககிட்ட காப்பி கொடுத்தோம், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்கள்.
இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு அவங்களே சொன்னாங்க, ஓகே நீங்கள் பேசுனதெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. ஐபி அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஐபி அப்ளை பண்ணி உனக்கு ஒரு 30 டேஸ்க்குள்ளே ஐபி ஓகே ஆகிடும்னு சொன்னாங்க. எனக்கு கரெக்டாக 5 டேஸில் அப்போ ஓகே ஆகிடுச்சு. சார் ஃபோன் பண்ணி வேலிட்னு வந்துச்சு, செக் பண்ணிக்க சொன்னால் நானும் செக் பண்ணேன், வேலிட்னு வந்துச்சு.
ஓகே சார். இந்த ஐபி அப்ளை பண்ணி உங்ககிட்ட காப்பி கொடுத்தோமா?
ஐபி அப்ளை பண்ண இல்லை எல்லாமே எனக்கு வெப்சைட்டில் வந்துருச்சு.
இல்லை, அதான் அந்த உங்களுக்கு ரெசிப்ட் உங்களுக்கு அனுப்பியிருப்போம் ஐபி.
எல்லாமே சார் அனுப்பிச்சிட்டாங்க.
ம் ஓகே. அதை செக் எதில் எந்த வெப்சைட்டில் செக் பண்ணீங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் செக் பண்ணீங்க சொல்லுங்கள்.
அதில் நான் எம்ஓஎம் வெப்சைட்டில் போயிட்டு என்னோட டேட் ஆஃப் பர்த் அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட் நம்பரை போட்டு செக் பண்ணால் என் டீட்டெயில் எல்லாமே வந்துருச்சு. வேலிட் வரைக்கும் எத்தனை மாதம் வேலிடுங்கிற முதற்கொண்டு எல்லாமே எனக்கு வந்துச்சு.
ம் ஓகே சார். ஃபஸ்ட் டைம் நீங்கள் செக் பண்ணும்பொழுது என்ன காட்டுச்சு?
ஃபஸ்ட் டைம் நான் செக் பண்ணுறப்போ பெண்டிங் காமிச்சிது. சார் வந்து ஓகே ஆகிடுச்சுன்னு சொன்னப்போ நான் செக் பண்ணேன், வேலிட்னு வந்துச்சு.
ஓகே சார். கரெக்டாக 5 நாள்.
5 நாள் கரெக்டாக 5 டேஸில் எனக்கு ஓகே ஆயிடுச்சு.
ஓகே சார். ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து இங்கே ஸ்டாஃப்ஸ்லாம் எப்படி உங்களை ஃபாலோ பண்ணாங்க, எப்படி உங்களை வந்து கைட் பண்ணாங்க? ஸோ கேண்டிடேட்ஸ்க்கெலாம் நீங்கள் எப்படி சொல்ல வரீங்க?
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பயமாக தான் இருந்தது, வெயிட்டிங் பீரியடு ரொம்ப ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் எந்த டைம் கால் பண்ணாலும் சார் கரெக்டாக எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ஓகே.
சப்போஸ் கால் அட்டன் பண்ண முடியல அப்படின்னாலும் மெசேஜ் அனுப்புவாங்க, நான் மீட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லி. ஆனால் எனக்கு ரெஸ்பான்ஸ் கரெக்டாக இருந்தது. கரெக்டாக அவங்களும் எனக்கு சொன்ன மாதிரி எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க.
அவர் ஜீவா கிட்ட பேசிட்டு இருக்கீங்களா நீங்கள் இப்போ?
நான் ஜீவா டைம் பேசிட்டு தான் இருக்கேன். அவர்கிட்டையும் நான் பேசினா அவரும் வந்து எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தாரு. இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
Okay okay
நானும் எல்லாமே பண்ணேன்.
okay sir. Okay. So நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த சிங்கப்பூர் ப்ராசஸில் இருந்தீங்க? இப்போ நீங்கள் நம்ம பெஸ்ட்டு கன்சல்டன்ட் பற்றி கேண்டிடேட்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார். நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் நிறையா ஏஜென்சிக்கு போயிருக்கேன், நிறைய ஏஜென்சி ட்ரை பண்ணியிருக்கேன், நிறையா கண்ட்ரி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு எதுவுமே சூட் ஆகலை. கடைசியாக ஃப்ரெண்ட் மூலியமாக, ஜியோ மூலியமாக இங்கே வந்ததுனால, இது லைசன்ஸ்டு ஏஜென்சிங்கிறதுனால நான் கொஞ்சம் பயப்படாமல் இருந்தேன் ஃபஸ்ட்டு. அப்புறம் அப்ளை பண்ணால் சொன்ன மாதிரியும் எல்லாமே எனக்கு கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம் நம்ம. அது இல்லாமல் அப்ரோச் நல்லா இருக்கும். நம்ம அப்ரோச் நல்லா பண்ணோம் அப்படின்னா அவங்க நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். இந்த ஏஜென்சி பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதேமாதிரி ஜாபும் வந்து எனக்கு நிறையா சொன்னாங்க, நிறையா ஜாப் வந்துச்சு. நான் வந்து அதில் நான் தான் சூஸ் பண்ணேன். அதுமாரி நான் சூஸ் பண்ண ஜாபுமே வந்து அவங்க கரெக்டாக என்னென்ன எப்படி இருக்கும், என்னென்ன யா யா அந்த என்னென்ன ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே எனக்கு சொல்லிட்டாங்க. அதேமாதிரி எனக்கு இப்போ கரெக்டாக எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. லைசன்ஸ்டு ஏஜென்சிங்கிறனால நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அதேமாதிரி எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு ஐபி 5 டேஸில் வாங்கி கொடுத்துட்டாங்க எனக்கு. அதனால் எனக்கு வந்து பெஸ்ட்டு கன்சல்டன்சி வந்து எனக்கு ரொம்ப சூட்டபுளாக எனக்கு எல்லாமே இருந்துச்சு.
ஓகே சார், இப்போ நீங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் பற்றி கேண்டிடேட்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்கள் சார்.
எனக்கு பெஸ்ட்டு கன்சல்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு மூலியமாக தான் தெரியும். லைசன்ஸ்டு ஏஜென்சி, கவர்மெண்ட் லைசன்ஸ்டு ஏஜென்சிங்கிறதுனால தான் நான் ஃபஸ்ட்டு வந்து இங்கே அப்ரோச்சே பண்ணேன். அதனால் நான் அவங்க அதாவது எப்படி சொல்லணும்னா, நம்ம என்ன அவங்க அமௌண்ட்டு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக அவங்க எல்லாமே வேலை கரெக்டாக பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு சொன்னது வந்து 30 டேஸ் சொன்னாங்க, ஆனால் எனக்கு 5 டேஸ்க்குள்ளே ஐபி வாங்கி கொடுத்துட்டாங்க. நம்ம கொடுக்கறத கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அவங்க சைட்லேருந்து என்ன பண்ணணுமோ அந்த ஐபி 5 நாளாக வாங்கி கொடுத்துருவாங்க.
ஓகே, நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு பெஸ்ட்டு கன்சல்டன்ட் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த ஃபீட்பேக் கொடுத்து ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம். நன்றி sir.
Thank you sir.
Okay sir, ரொம்ப thank you sir.